நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் மீண்டும் வேட்டையன் படப்பிடிப்புக்காக ஹைதராபாத் போயிருக்காங்க. ஹைதராபாத் போகும்போது சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் தலைவரை சூழ்ந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. தலைவரும் அதற்கு பதில் சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. வேட்டையன் படப்பிடிப்பு எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு தலைவர் வந்து நல்லா போயிட்டுருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ரிலீஸ் தேதி எப்போது அப்படின்னு கேட்கும்போது படம் வந்து இப்போ தான் 75% முடிஞ்சிருக்கு, படம் முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. மேலும் அடுத்த பட வேலைகள்லாம் தொடங்கியாச்சா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இன்னும் தொடங்கலை அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு கிளம்பி போனாங்க.
வேட்டையன் படப்பிடிப்பு எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
எப்போ ரிலீஸ் ஆகிற?
இந்த ரிலீஸ் இன்னும் 70, 75% ஆயிருக்கு. படம் முடிஞ்ச பிறகு தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அடுத்த படத்தோட வேலைகள்
இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லை.
தலைவர் எங்கேயாவது கிளம்புறார் அப்படின்னு தெரிஞ்சால் உடனே எல்லா பத்திரிகையாளர்களும் ஏர்போர்ட்டில் தான் குடியிருப்பாங்க போல். அத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து தலைவரை சூழ்ந்து இன்னைக்கு இந்த பேட்டி எடுத்தாங்க. அன்றும் இன்றும் என்றும் தலைப்புச் செய்தி அப்படின்னா அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான்.